வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீனராசி சூரிய தசை. இந்த மீனராசிக்காரங்களுக்கு சூரிய தசை. இந்த சூரிய தசை என்ன பண்ணும்? 2026 நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வேலை, தொழில் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா சூரிய தசைங்கிறது இந்த ராசிக்கு 6ஆம் அதிபதி தசை. இது குருவுடைய நட்பு கிரகம் சூரியன். சூரியனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யும். ஆனால் குருவுடைய வீட்டுக்கு சூரியன் வந்து 6ஆம் அதிபதியாக வர்றதுனால கொஞ்சம் ப்ராப்ளத்தையும் கொடுக்கும். இருக்கிற இடத்த பொறுத்து. உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல அமைப்பில் இருந்தார்னா இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். அப்படி இல்லை, அவயோக கிரக நட்சத்திரம் அவயோக கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது, கூட சேர்ந்த கிரகங்கள் வந்து அஸ்தங்கமாகி இருந்தால் அந்த காரகத்துவத்தையும் சேர்த்து கொடுக்கும் இந்த சூரிய பகவான். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, பாவ கிரகமாக இருந்தாலும் சரி பாவ கிரக பலன், யோக கிரகமாக இருந்துச்சுன்னா யோக கிரக பலன். அதாவது இந்த சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கமாயிருக்கு ஒரு சில கிரகங்கள், அதாவது தன்னுடைய காரகத்துவத்தை சூரியனிடம் இழந்துவிடும். அது மாதிரி இருக்கும்போது சேர்ந்த கிரகத்தோட பலனையும் இந்த சூரிய பகவான் சூரிய தசையில கொடுக்கும். இது எது மாதிரி பலன்களை கொடுக்கும் இந்த மீனராசிக்கு? முதல்ல இது எந்த வயசுல வரும்? மீனராசியில வந்து 3 நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுமையான 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் முழுமையான 4 பாதங்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய தசை, அதாவது 66 வயசுலேருந்து 72 வயசு வரைக்கும். சுக்கிர தசை 20 வருடங்கள் முடிஞ்ச பிறகு சூரிய தசை 6 வருடங்கள். 66லேருந்து 72 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு 17 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருந்துச்சுனாக்கா, ஏன்னா சனியோடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால 19 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள், அதில் 17 வருடங்கள் இருப்புக்கள் இருந்தால் ஒரு வருஷம் முன்ன பின்ன கூட இருக்கலாம். 62 வயசுலேருந்து 68 வயசு வரைக்கும் இந்த சூரிய மகாதசை வரும். சென்டர் பகுதி தசாபுத்தி இருப்புக்கள் 10 வருடம் இருப்பு இருந்துச்சுனாக்கா 54 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இந்த சூரிய மகாதசை அப்படிங்கிறது வரும். நாலாம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா 47 வயசுலேருந்து 53 வயசு வரைக்கும் 6 வருடங்கள் இந்த தசாபுத்தி நடக்கும் சூரிய தசை.
இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பை பொறுத்து ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். 4 பாதங்களை கொண்டவர்களுக்கும். ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்ட நட்சத்திரம். இதில் வந்து தசாபுத்தி 17 வருடங்கள். ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா 42 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் இந்த சூரிய தசை வரும். சென்டர் பகுதி 2ஆம் பாதம் இல்லைனா 3ஆம் பாதம், அதாவது 10 வருட தசாபுத்தி இருப்புகள் இருக்குனாக்கா 37 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் சூரிய தசை அப்படிங்கிறது வரும். 4ஆம் பாதத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், 30 வயசுலேருந்து இப்போ 3 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் வச்சுக்கிட்டா கூட இப்போ 30 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது வரும். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 30 வயசுலேருந்து 72 வயசுக்குள்ள இதில் தான் வரும் உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இப்போ சூரிய தசை அப்படிங்கிறது என்ன பண்ணும்? சூரியன் இந்த ராசிக்கு 6ஆம் அதிபதி தசை. இப்போ 30 வயசுக்கு மேலே வருதுன்னா திருமணமெல்லாம் கூட ஒரு சில பேருக்கு ஆயிருக்கலாம், இல்லை திருமணத்துக்காக வெயிட் பண்ணலாம். கடைசி பார்த்தீங்கன்னாக்கா இது யாருக்கு வரும்னாக்கா ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த 30 வயசுலேருந்து வரும்னு வச்சுங்களேன். இவங்க ஒரு சில பேர் வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணலாம். ஏன்னா சுக்கிரதசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு திருமணத்தை கொடுத்துருக்காது. 27, 26 இது மாதிரி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம். அதே ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது திருமண வாழ்க்கையே கொடுக்காத இடத்துல இருக்கும் இந்த சுக்கிரன், அவங்களுக்கு இந்த சூரிய தசையில் திருமணத்தை கொடுத்துரும். அதுலேயே ஜென்ம சனி இப்போ கொடுக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் 11, 12 ஜென்ம ராசி 2ஆம் இடம், இந்த 4 இடத்துல இருந்துச்சுன்னா இப்போ திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது, நல்லாவே இருக்கும். திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ திருமண வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் ஜென்ம சனியில், இதெல்லாம் வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ வேலையில் இருக்கிறவங்களும் தொழிலில் இருக்கிறவங்களும் 72 வயசு வரைக்கும் வேலையில் எந்த வயசில் இருந்தாலும் சரி, இந்த சூரிய தசை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து தடை தாமதங்களை கொடுத்துட்டே வரலாம், நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கலாம். ஏன்னா சூரியன் வந்து 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த தசை அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாப்புல, குருவுடைய வீட்டுக்கு சூரியன் நன்மை தானே செய்யும், அதாவது நட்பு கிரகம் தானே, அப்புறம் ஏன் வந்து கெடுபலன் செய்யும்னு சொல்கிறீங்க? நீங்கள் எப்படி பார்த்தாலும் மீன ராசிக்கு அது 6ஆம் வீடாக வராரு, அந்த வீட்டுக்கு இது 8ஆம் வீடாக வருது. சூரியனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடு தான். அந்த வீட்டுக்கு மறைமுக ஸ்தானத்தில் வர்றதுனால இது பெரும்பாலும் 90% கெடுக்கிற அமைப்பில் தான் இருக்கும் இந்த சூரிய பகவான். ஆனால் ஒரு சில பேருக்கு நல்ல அமைப்பில் உக்காஞ்சிட்டா சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, அதாவது சுபகிரக பார்வைன்னு சொல்லக்கூடாது, சுபகிரக நட்சத்திரம், அது மாதிரி லக்ன யோகர் இல்லைன்னா லக்னத்துக்கு யோகராக இவர் வந்தால் மட்டும் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது நன்மை செய்யும். என்னை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் நிறைய அவயோக தசைகள் தான். இதில் வந்து தப்பிச்சு வர்றது பெரிய விஷயம். இதில் வந்து ரொம்ப பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை தான். ஏன்னா இது ஆறாம் அதிபதி தசை, இதுக்கு முன்னாடி அஷ்டமாதிபதி தசை. தொடர்ச்சியாக உங்களுக்கு லக்னம் மட்டும் நல்லபடியாக உக்காஞ்சிட்டா மட்டும்தான் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். லக்ன யோகராக இந்த சூரிய பகவான் வந்தால், லக்ன யோகர்னா யாராக இருக்கலாம் அப்படின்னாக்கா சூரியனோட லக்னம், சந்திரனோட லக்னம், செவ்வாயோட லக்னம், குருவுடைய லக்னம், மீன லக்னத்தை தவிர்த்து இது மாதிரியான இடங்கள் அந்த லக்னத்துக்கு வந்துட்டா, அந்த லக்னமாக நீங்கள் வந்துட்டீங்கனாக்கா சூரியன் ஓரளவுக்கு நன்மை செஞ்சிடும். வேற லக்னமாக வந்தால், இப்போ சனியோட லக்னத்துக்கு சூரியன் நன்மை செய்யாது, மகர கும்ப லக்னங்களுக்கு சூரியன் நன்மை செய்யாது, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். இதே மாதிரி சுக்கிரனோட லக்னங்களுக்கும் சூரியன் நன்மை செய்யாது. துலா லக்னம், ரிஷப லக்னம், இந்த 4 சொல்லிட்டேன் இல்லையா. புதனோட லக்னத்துக்கும் இந்த சூரியன் நன்மை செய்யாது. இந்த 6 ராசி உங்களுக்கு லக்னமாக வந்துட்டீங்கனாக்கா ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. ஏன்னா இந்த சனியுடைய நட்பு கிரகங்களுக்கு இந்த சூரிய பகவான் நன்மை செய்ததில்லை, அது மாதிரி வந்துடும். ஏன்னா அந்த கிரகங்களும் இந்த சூரியனோட வீட்டுக்கு நன்மை செய்யாது. அப்போ இந்த 6 லக்னங்களில் இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, அதாவது குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே சரி, நீங்கள் தொழில்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். நான் தொழிலுக்கு ஜென்ம சனியில் கேரண்டி கொடுக்கவே மாட்டேன், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சார் அப்படின்னு தான் சொல்லுவேன். யாரையுமே ரொம்ப உஷாராக பண்ணுங்கள். எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது, நல்லபடியாக போயிட்டுருக்குனாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். அப்படி இல்லை கஷ்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நிறைய முயற்சிகளை போடுங்க. உங்களை நம்புங்க, மற்றவங்களை நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், வளர்ச்சி. இப்போ வேற ஒரு 6 லக்னம் இருக்கு இல்லையா, அந்த 6 லக்னங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும், அவ்வளோதான். ஓரளவுக்கு தான் சொல்ல முடியாது, அது கூட அதாவது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ரொம்ப நல்லா இருக்கிறவங்க வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் சனி வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். பலமாக இருந்தால் அந்த 6 லக்னங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த 6 லக்னங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரியன் உக்காஞ்சிருவார். எப்படின்னா மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துருவார். இந்த ராசிக்கு வந்து யோகம் செய்ய முடியாத அமைப்பில் உட்காந்துட்டாருனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இது திருமண வாழ்க்கையிலும் கஷ்டத்தை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையில்லா பண்ணும், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது கொடுக்கல் வாங்கல மணி லாக் ஆகும். நீங்கள் எங்கே பணம் கொடுத்தாலும் வராது, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் கூட வராது, அதாவது வட்டி கொடுத்தா கூட வராது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் உஷாராக பார்த்துக்கிட்டீங்கனாக்கா அந்த தவறை பண்ண மாட்டீங்க, இல்லைன்னா அந்த வேலையை செய்ய மாட்டீங்க. அது தவறுன்னு சொல்ல வரல. இப்போ வந்து ஒரு ரொட்டேஷனுக்காக பணம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பார்த்து கொடுப்பீங்க. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்.
கம்மியாக பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. அதாவது சூரியன் வந்து இந்த ராசிக்கு கடனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். கடனை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் கையில் இருக்கிற காசை கரைக்கணும், ஏதோ ஒரு வகையில் முதலீடு பண்ண வைக்கணும். யாரோ வந்து ஏதோ கேட்டு அது கொடுக்குற மாதிரி வரும். இது மாதிரி அப்படி இல்லைனாக்கா நீங்கள் சாதாரணமாக போடுற முதலீடாக கூட நீங்கள் போட்டுன்னு வரலாம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வருமானம்லாம் கம்மியாகும். அப்போ போன மாதம் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்ட்டு இப்போ வந்து ஒரு கடனை வாங்கி இதில் போட்டு சரி கட்டுற மாதிரி ஒரு அமைப்பு அது மாதிரி வந்துட்டால் திரும்ப திரும்ப வந்து கம்மியாயிட்டே வந்ததுன்னு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கடன் வாங்கி சரி கட்டி கடன் அதிகமாகிடும். அது மாதிரி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துச்சுனாக்கா இது கடன் அமைப்பை அதிகமாக கொடுத்துரும். ஜென்மசனி முடிக்கிறதுங்காட்டியுமே பெரிய கடனில் கொண்டு வந்து விட்டுரும். எப்படி தான் இந்த கடன் எனக்கு வந்துச்சுன்னே தெரில அப்படின்ற மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணுங்கள். இது வந்து தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு. இதே வந்து எம்ப்ளாய்க்கு வந்து நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கதா பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்களை விட ரொம்ப தகுதி திறமை கம்மியாக இருக்கிறவங்க கூட உங்களை வேலை வாங்குவாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரியான அமைப்புக்குள்ள டைம் இது இப்படி தான் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு டைம் வரும், உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும். அது கூட ரொம்பலாம் தூரம்லாம் கிடையாது. இந்த ஜென்ம சனி முடிட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சாதிக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஜெயிக்கலாம். வேலையும் சரி, தொழிலும் சரி, எல்லாத்துலேயும் சரி. திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடிய காலம் இது. பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இந்த சூரிய தசை அப்படிங்கிறது அதிகபட்சமாக என்னென்னா கடனை வாங்காமல் பார்த்துங்க. மெயின் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை கடன் வாங்கி பண்ணுறதை பண்ணாமல் இருந்தால் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யும். இது வந்து வயசுக்கு சொல்லிட்டேன், 30 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசையில் எந்த ஒரு இதுல இருந்தாலும் சரி, நீங்கள் எதில் இருப்பீங்க? இப்போ தொழிலில் இருப்பீங்க, இல்லைன்னா வேலையில் இருப்பீங்க, அவ்வளோதான். இப்போ திருமண வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கையெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து யூஸ்வலாக இருக்கிறது தான். இப்போ தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், வேலையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் வந்து நீங்கள் பணம் கொடுக்கல வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கே இருந்தாலும் சரி. கடன் பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே கடன் ஆகி போச்சுங்க, அந்த கடன் பிரச்சனை தீருமா, அதுக்குண்டான வழி பிறக்கும். அதாவது ஏதோ ஒரு வருமானம் வரும், கடன் வந்து ரொட்டேஷன் ஆகும், அவ்வளோதான். கடன் முழுமையாக தீரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மேலே மேலே கடன் வாங்காமல் பார்த்துங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய கடனில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா மருத்துவம்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குறையும். அதெல்லாம் வந்து நல்லபடியாக குறையும். மருத்துவ செலவுகள் கம்மியாகும். வீட்டில் வந்து யாருக்காவது மருத்துவம் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட்லாம் அவங்களுக்கெல்லாம் கம்மியாகும். உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நெடுந்தூர பயணங்களை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. அது வயசான காலமாக இருந்தாலும் சரி, அது இளம் வயசு காலத்தில் இந்த சூரிய தசை இருந்தாலும் சரி, ரொம்ப தூர பயணங்கள்லாம் வேண்டாம். அலைச்சலில் வந்து போகிற மாதிரி வச்சுக்காதீங்க. ஃப்ரீயாக மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும். இப்போ வந்து கோயில் குளத்துக்கு போங்க, பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்துச்சுனாக்கா அந்த கோயிலுக்கு போங்க. மன அமைதிக்காக எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ நல்லது. அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து மன அமைதி இந்த காலகட்டங்களில் தேவைப்படும்.
யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆறுதலுக்கு ஏதாவது ஒரு 4 வார்த்தை சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம். ஒரு நல்ல விஷயந்தான், அது தவறு கிடையாது. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய தசை அப்படிங்கிறது இந்த ஜென்மசனி காலத்தில், அதாவது 2026 ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.